சின்ன சின்ன ஆசை, சிறகடிக்கும் ஆசை.
Hello all, happy gardening. இன்றைக்கி நம்ம கார்டனில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஹார்வெஸ்ட் வீடியோ தான். அதாவது ரொம்ப நாளைக்கு அப்புறம் இன்றைக்கி தான் நம்ம ஹார்வெஸ்ட் பண்ண போகிறோம். ஸோ அதனால் வந்து ஒரே ஜாலியாக குஷியாக இருக்குது. ஏன்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து வல்லாரைக்கீரை. இது வந்து என்னென்னா, ரொம்ப நாளாச்சு ஆக்சுவலாக வந்து நான் போட்டு என்னோடய கார்டனில். இது வந்து ஒரு குட்டியோடு ஸ்டெம்மை எடுத்துகிட்டு வந்து வச்சது தான். இது வருவாங்களா மாட்டாங்களான்ற டவுட்டோடையே வந்து எடுத்து கொண்டாந்து வச்சேன். பட் ஆனால் சூப்பராக வந்துட்டாங்க. அதுவே வந்து ஹாப்பி ஆகிடுச்சு. வந்ததுக்கப்புறம் இப்போ தான் வந்து கொஞ்சமாக ஒரு 10 to 15 leaves இருக்கும், அந்த அளவுக்கு வந்துட்டுருக்குறாங்க. ஸோ இவங்களை வந்து பிக் பண்ணி ஒரு சட்னி மாதிரி குட்டியாக வச்சுட்டோன்னா சூப்பராக இருப்பாங்களே அப்படின்றதுக்காக வந்து வல்லாரை வந்து ரொம்ப வந்து இதுதானே. ஸோ குழந்தைங்களுக்கு வந்து ரொம்ப ஞாபக சக்தி அதிகரிக்கும்னு சொல்லுவாங்க. ஸோ அதனால் கட் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நிறைய சில்லி வந்திருக்குறாங்க. அதாவது எக்கச்சக்கமான சில்லிங்க வந்திருக்காங்க நம்ம கார்டனில். அந்த சில்லிங்களேன்னு பார்த்தீங்கன்னா 2 டைப்ஸ் ஆஃப் சில்லி என்னோடய கார்டனில் இருக்குது. அதாவது என்னோடய வீட்டுக்குள்ளே வந்து கிரவுண்ட் கார்டனுக்குள்ளேயும் சில்லி வச்சுருக்கிறேன், வெளியிலையும் வந்து சில்லி வச்சுருக்குறோம். இந்த சில்லிலே வந்து நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி 2 டைப்ஸ் இருக்குது, 3 டைப்பில் இருக்குது. பட் ஆனால் 2 டைப் மட்டும் தான் வந்திருக்காங்க. ஒன்று வந்து லாங்காக இருப்பாங்கன்னு சொன்னீங்கன்னா ரொம்பவே லாங்காக இருப்பாங்க. அந்த சில்லி தான் இது. அதாவது பேரட் க்ரீனில் இருப்பாங்க. இது வந்து சீசனாக என்னென்னு தெரில. அட் அ டைமில் வந்து எல்லாருமே சில்லி வந்து நிறைய கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த லாங் சில்லி ஒரு டைப்பு, இன்னொன்று வந்து டார்க் க்ரீனில் வந்து கொஞ்சம் தடிமனாக இருப்பாங்க அந்த சில்லி. அந்த சில்லியும் வந்து நிறையவே கொடுத்துருக்குறாங்க. ஸோ அவங்களெல்லாம் கட் பண்ணி எடுத்துகிட்டு வர்றதுக்குள்ளாரையும் ஒரு ஆனால் சில்லிலாம் எந்த ஒரு மெயின்டெனன்ஸும் தேவையில்லைங்க. எனக்கு தெரிஞ்சு வீட்டில் இருக்க வந்து காய்கறி கம்போஸ் பண்ணுறது, ப்ளஸ் வந்து அந்த ரைஸ் பண்ணுற வாட்ரு, அந்த மாதிரி செடிங்களை ஊற்றினா வாட்ரு, அந்த மாதிரி உரங்களை கொடுத்தாவே வந்து அவங்க வந்து தானாகவே வளர்ந்துட்டு வருவாங்க. ரொம்ப வந்து இது பண்ண தேவையில்லை. பட் ஆனால் இதில் வந்து ஒரே ஒரு வந்து ஒரு நோய் மாதிரி ஒன்று வரும். என்னென்னா இலை சுருட்டு நோயின்னு ஒன்று சொல்லுவாங்க. அவன் தான் வந்துட்டான். இப்போ ஒரே ஒரு வெளியில் இருக்க சில்லி செடியில் வந்து வந்துட்டான். பட் ஆனால் அதுக்கும் ஒன்றும் ரொம்ப இது பண்ண தேவையில்லை. அவனே வந்துட்டு அவனே போயிடுறான். உங்களுக்கு தேவைன்னா வந்து வீட்டில் வந்து ஏதாவது நீம் ஆயிலை வச்சு வாட்டருக்கு மிக்ஸ் பண்ணி அந்த மாதிரி அடிச்சு விட்டா கூட கொஞ்சம் இதாகுவாங்க. அந்த மாதிரி தான் இந்த வெளியில் உள்ள என்னோடய சில்லி செடியில் வந்துட்டானுங்க. பட் ஆனால் நான் ஒன்றும் பண்ணலை, போயிடுவாங்கன்னு நினச்சிக்கிட்டு இருக்கிறேன். பார்க்கலாம் எப்படின்னு. பட் ஆனால் அந்த செடியிலுமே வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ ஒரு சில்லி வந்திருக்குறாங்க. அப்படியே ஒரு ஒரு செடி வச்சாவே அந்த செடியில் அவ்வளோ ஒரு கொத்து கொத்தாக இருக்கிறானுங்க. அந்த அந்த சில்லி பார்க்குறக்கே அவ்வளோ ஒரு இதாக இருக்குது. ஏன்னா அவன் க்ரீன் கலர் அந்த செடியோடு இருக்கும்போது ஒன்றுமே தெரிய மாட்றான். கீழேருந்து பார்த்தா தான் அவ்வளோ இருக்குது. இங்கே பாருங்கள், என் கை நிறையா அவ்வளோ சில்லி வந்து நான் ஹார்வெஸ்ட் பண்ணியிருக்கிறேன் இன்றைக்கி. நான் ஃபைனலாக காமிக்கிறேன் பாருங்கள் எவ்வளோ சில்லிஸ் வருதுன்னு சொல்லிட்டு. ஒரு செடியில் மேக்ஸிமம் எனக்கு தெரிஞ்சு ஒரு 20 to 25 chillies இருக்கிறாங்க. இது வந்து என்ன கிரவுண்ட் கார்டன் கேட்டுக்கு வெளியில் இருக்கிறாங்க. பட் ஆனால் இது வந்து ஷார்ட்டாக தான் வளர்ந்துருக்காங்க. ஆனால் அதுலேயுமே பார்த்தீங்கன்னா எவ்வளோ ஒரு சில்லி பாருங்களேன், அவ்வளோ சில்லி வந்துருக்குறாங்க. இது வேணால் லாங்காக இருப்பாங்க, ரொம்பவே லாங்காக இருப்பாங்க. ஆனால் காரம் ஜாஸ்தியாக இருப்பாங்க. ஒரு 4-5 செடி நட்டு வச்சுருக்கிறேன்.
சரி போப்பா சன்னு.
ஸோ அந்த செடியில் எல்லாமே வந்து மிளகா வந்துட்டாங்க. ஸோ இது சீசனாக என்னென்னு தெரியல, நிறையவே வந்துட்டாங்க. எனக்கு வந்து ஒரே ஹாப்பி ஆயிடுச்சு.
அந்த பக்கமாக போ, ஸ்டோன் பக்கமாக.
பட் ஆனால் அந்த சில்லியை வச்சு என்ன பண்ண போகிறேன்னு தெரியல, நிறையா வந்துருச்சு.
பத்தியா, அந்த மாதிரி பண்ணுறது தானே இப்போ அடி வாங்கினா.
பார்க்கலாம் என்ன பண்ணலான்னு ட்ரை பண்ணலாம், என்ன வேறு விதமாக எப்படிலாம் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி திங்க் பண்ணி வேறு விதமாக யூஸ் பண்ணணும். ஏன்னா இன்னுமே வந்து வருவானுங்க நிறையா. இப்போவே இவ்வளோ வந்திருக்காங்க, இன்னும் வந்து பூ வந்து அவ்வளோ இருக்குது. அவ்வளோத்தையும் அவ்வளவும் இன்னும் வந்துகிட்டே தான் இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு வரைக்கும் வருவானுங்க சில்லிலாம். ஸோ அதில் டவுட்டே இல்லை. அதனால வந்து தாராளமாக வந்து நம்ம வந்து இதெல்லாம் வந்து வீட்டில் வந்து லோ மெயின்டெனன்ஸ் தான், ஈஸியாக வந்து க்ரோ பண்ண வேண்டிய செடிங்க. பச்சை மிளகாலாம் கம்பல்சரியாக வந்து வீட்டில் வந்து வளர்க்கலாம். இங்கே பாருங்கள், இந்த செடியில் மட்டும் எவ்வளோ இருக்கிறாங்க பாருங்கள், அவ்வளோ இருக்கிறாங்க. அதை பிடுங்க பிடுங்க அவ்வளோ ஆசையாக இருக்குது. ஆனால் வந்து கேர்ஃபுல்லாக தான் வந்து பிடுங்கணும். ஏன்னா டக்குன்னு பிடுங்கிட்டோம்னா அந்த லீஃப் ஸ்டெம்மோடே வந்துடுவானுங்க. ஸோ அதனால் வந்து அந்த செடியே வந்து பாதி வந்துடுவாங்க. அதில் பூ இது இருந்துச்சுன்னா கேர்ஃபுல்லாக தான் பிக் பண்ணணும். நான் வீடியோ எடுத்துக்கிட்டே பிக் பண்ணுறேன். ஆனால் என்ன சொல்கிறது, அப்படி ஒரு ஹாப்பினஸ் தான். ஏன்னா இது நான் கொஞ்ச நாளாக வந்து ஹார்வெஸ்ட்டே பண்ணலைல, சீட் போட்டு அதோட அப்டேட்ஸ் தான் இருந்துச்சு. இப்போ அகைன் நான் ஹார்வெஸ்ட் பண்ணுறப்ப ஒரு ஹாப்பினஸ் தான். நீங்களும் முடிஞ்ச அளவுக்கு வந்து வீட்டிலே வந்து அவ்வளோ அழகாக வந்து கன்ஃபார்மாக அதை வந்து க்ரோ பண்ணலாம். நான் க்ரோ பண்ணி நீங்களும் என்ஜாய் பண்ணலாம். எனக்கு தெரிஞ்சு இது வந்து அந்த அளவுக்கு ஒரு இது இல்லை. சூப்பராகவே வந்து பச்சை மிளகா வந்து வளருவாங்க. லோ மெயின்டெனன்ஸ் தான். ஸோ அதனால் ஏன்னா வந்து இந்த சில்லியெலாம் வந்து நம்மளுக்கு வந்து ஆர்கானிக்காக கிடைக்கிது, நம்ம நம்ம கண்ணு முன்னாடியே கிடைக்கின்றதப்ப நம்ம ஹாப்பி தானே. ஸோ நீங்களும் வந்து க்ரோ பேக் அந்த மாதிரி இல்லைலாம் வளர்த்து யூஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், நான் லாஸ்ட்டாக வந்து அந்த இதுக்கு வாங்கி பாருங்கள் எவ்வளோ சில்லி வந்திருக்குறாங்க பாருங்கள். ஒரு பிளேட் நிறைய அவ்வளோ சில்லி, அதை ரெண்டு மிக்சடாகவே வந்திருக்குறாங்க. எனக்கு அவ்வளோ சில்லி வந்திருக்குறாங்க பாருங்கள். அதோட லாங் பீன்ஸும் ஹார்வெஸ்ட் பண்ணோம், கொஞ்சம் வல்லாரக்கீரையும் ஹார்வெஸ்ட் பண்ணோம். ஸோ இன்றைக்கி இது நம்மளோட ஹார்வெஸ்டிங் ஃபினிஷ் ஆயிடுச்சு. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you, bye bye.